द्वादशे कृतवान् षोडशे कृतवान् भाष्यं
षोडशे कृतवान् भाष्यं
द्वात्रिंशे गुरुरर्चकात् द्वात्रिंशे गुरुरर्चकात्
द्वात्रिंशे गुरुरचकात्
गोविन्ददेशिकं गोविन्ददेशिकम्
गोविन्ददेशिकम्
उपास्य चिराय भक्त्या
उपास्य चिराय भक्त्या
तस्मिन् स्थिते विदेह मुक्त्या
विदेहमुख्या
अद्वैतशास्त्रम्
अद्वैतशास्त्रम् उपकल्प्य
उपकल्प्य दिशो विजित्य काञ्चीपुरे स्थितिमवाप स சங்கராச்சாரிய.
काञ्चीपुरे स्थितिमवाप।
ஆதிசங்கராச்சாரியர் பாத யாத்திரை அந்த காலம் நடத்திட்டு போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கேன். அப்போ இந்த வாகனங்களும் கிடையாது அந்த காலத்தில். அப்போ ஆறாயிரம் சிஷ்யன் கூடவே போனான் ஆச்சாரியார் பின்னாடியே அப்படின்னு சில கிரந்தங்கள்ல எழுதிருக்கு. ஆறாயிரம் சிஷ்யர். ஆச்சாரியாளுக்கு முக்கியம் ஒரு சிஷ்ய தோட்டகாச்சாரியார் ஒருத்தர் இருந்தார். அந்த தோட்டகாச்சாரியர் ரொம்ப சாதுவாக இருந்தார். அவரும் அது அவளுடைய பிரதிகிருதி தான் தோட்டகாச்சாரியர். சிட்டு கூட ரொம்ப சாதுவத்தான் பண்ணிட்டார் ஆச்சாரியர் தோட்டகாச்சாரியர். அவர் வாயமுன்னு இருப்பார். எல்லாரும் பாடம் சொல்றப்போ அதுக்கு ஒன்றும் தெரியாது, இதை ஒன்றும் தெரியாது இருக்குன்னு பாக்கி சிஷ்யாலாம் நினச்சிட்டு இருப்பார். பாக்கி சிஷ்யா எல்லாரும் ஒரு நாளைக்கு சாஸ்திர பாட்டம் நடக்கிறப்போ தோட்டக்காச்சாரியர் வரல, கொஞ்சம் நாழியாச்சு. அவர் வரலையேன்னு ஆச்சாரியோட மனசில் நினச்சிட்டு இருந்தார். நினச்சிட்டு கொஞ்சம் பாடம் ஆரம்பிக்கல. அப்போ சிஷ்யெல்லாம் அவர் வராத குணம் என்ன, அவர் ஒன்றும் அவர் விஷயம் கிரகிக்கிறவர் இல்லையே அப்படின்ட்டு கொஞ்சம் சொல்றதுக்கு ஆரம்பிச்சார். உடனே ஆச்சாரியாருக்கு அவர் பேர்ல ஒரு கருணை உண்டாயிட்டு, கருணை உண்டாகி அப்படியே அங்கேருந்து ஒரு கொதிச்சுண்டு தோட்டக்கம்னு ஒரு விருத்தம், ஒரு விருத்தம் தோட்டக விருத்தத்தை சொல்லிட்டு அதில் எட்டு ஸ்லோகம் சொன்னார். அந்த எட்டு ஸ்லோகம் தான் இதில் எழுதி வச்சிருக்கு. முதல்ல அந்த எட்டு ஸ்லோகத்துல என்னுடைய
தோடகாஷ்டகம் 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 விதிதாகில சாஸ்திர சுதாஜில
அந்த
குரு புங்கவ புங்கவ குரு புங்கவ புங்கவ
ஜெகதி வவித்தும் கலிதா கிருத்தய சம்ஸ்கிருத விசரந்தி மகாமகசா சலதா. பெரிய மகான்கள் எங்க பார்த்தாலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க. ஜகத்தையும் வவித்தும் லோகத்தில் இருக்கிறவெல்லாம் ரொம்ப தப்பு வழியில போகாம நேரு வழியில இருக்கிறதுக்காக, அவளை ரட்சிக்கிறதுக்காக, லோகத்தெல்லாம் ரட்சிக்கிறதுக்காக ஒரு உருவ எடுத்துண்டு, ஒரு சரீரமும் எடுத்துண்டு இங்கே சஞ்சாரம் பண்ற. மகா பிரகாசமா இருக்கு அவள் வர்றதே. எத்தனையோ பேர் மகான்கள். ஜெகத்தீமவித்தும் கலிதாகத்தையா விசரந்தி மகாமகசா, மகாமகஸ் பிரகாசமா இருக்கிறவர் லோகம் முழுக்க சஞ்சாரம் பண்றா. அவளுக்குள்ளே அப்படி எத்தனையோ பேர் மகான்கள் ஞானோபதேசம் பண்றதுக்கு வர அவ ஊரெல்லாம் சுத்த வேண்டிய அவசியம் இல்லை அவளுக்கு. இருந்தா கூட லோகத்தை ரட்சிக்கிறதுக்காக, லோகத்தில் இருக்கிறவ நல்ல வழியிலே இருக்கணும்னு நல்ல வழி காட்டுறதுக்காக அது மாதிரி அவளுக்கு அப்பேற்பட்ட அநேக பேர் சஞ்சாரம் பண்ற லோகத்துல இது வரைக்கும் பூர்வத்துல. அதுக்குள்ளே அந்த பிரகாசங்களுக்குள்ளே சில பேர் நட்சத்திரம் மாதிரி பிரகாசிக்கிற.
சில பேர் கிரகங்கள்ல இந்த கால வேளையில சுக்கிரோதயம் வருது, அது பிரகாசமா இருக்குது. சந்திரன் இருக்கார். எல்லாரையும் கத்தும் தாங்கள் எப்படி இருக்கிறதுன்னு கேட்டா ஆச்சாரியோட ஸ்தோத்திரம் பண்றார். அஹிமாம் சூரியவ எல்லாரும் எல்லா பிரகா அத்தனை பேரும் பிரகாச ரூபமாக தான் இருக்கா. ஆனால் தாங்கள் வந்து சூரியனை போல இருக்கு. சூரிய உதயத்துனா பாக்கி பிரகாசங்கள்லாம் மறைஞ்சு போயிடும். அப்ப இருக்கு சூரிய ஸ்வரூபமாக ஹிமாம்சுன சந்திரன், அஹிமாம்சுன சூரியன். சம்ஸ்கிருதத்திலே அஹிமாம் சூரிய விபாசி குரு அப்ப சிவசங்கர தேசிக மேஷரணம் அப்படின்னு தோட்டக்காச்சாரியர் குதிச்சுண்டு இந்த கை தாளம் போட்டுண்டு, தாளம் போட்டுறது சரியா இருக்கு இந்த ஜெகதீமவித்தம் கரிதா கிருத்தயோத்தரந்தி மகா மகசரத அஹிமாம் ஸ்ரீவத்ர விபாசி குரு சிவசங்கர தேசிகமே அப்படின்னு எல்லாம் பிரகாசம்.
சிவசங்கரது
மகான்கள் எத்தனையோ பேர் இருந்து லோகானுகிரகத்துக்காக வரா. அவ்வளவு பிரகாசத்திலையும் சூரிய பிரகாசம் மாதிரி அப்படின்னு ஸ்தோத்திரம் வந்து வர வந்த உடனே பாக்கி சிஷ்யாளுக்கு தான் ரொம்ப மனசுக்கு நான் இப்படி இவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சோமே அப்படின்னு விழுந்து விழுந்து ஆச்சாரியாலையும் நமஸ்காரம் பண்ற, தோட்டக்காச்சாரியாலையும் நமஸ்காரம் பண்ற, எல்லாரையும் எல்லாரும் ஸ்தோத்திரம். இந்த சங்கர ஜெயந்தி புண்ணிய காலத்துல ஆதி சங்கராச்சாரியுடைய முக்கிய சிஷ்யாலெல்லாம் நாம் தியானம் பண்ணினோம்னா மகா விசேஷம். அதே நமக்கு கூட அடியாருக்கடியேன்னு தமிழ் சொல்றது, அடியாருக்கும் அடியேன்னு அப்படி. இந்த ஆச்சாரியாருக்கு இங்க ஷண்மத ஸ்தாபனாச்சாரியார்னு ஒரு பேர். ஆறு மொத்தம்னு சொல்றது. விஷ்ணு உபாசனை, சிவோபாசனை, தேவியினுடைய உபாசனை, இந்த மூணு சேர்ந்து ரத்ன திரயம்னு பேரு. மூணு ரத்னங்கள், தேவி, என்னென்ன சிவன், விஷ்ணு, இந்த மூணு தான் நாம் உபாசிக்கிறோம்.
விஷ்ணு விஷ்ணு விஷ்ணு.
ஒன்றும் தேவி உபாசனை பண்றோம், லவன சிவ உபாசனம், லவன விஷ்ணு உபாசனம். இதெல்லாம் ஆச்சாரியர்கள் சேர்ந்து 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 இந்த காஞ்சி கஷேத்திரத்துல ஒண்ணுதான் மூணும் இருக்கு. வரதராஜ சுவாமி இருக்கார், காமாட்சி இருக்கா. இந்த ஊர்ல ஒரு சிவன் கோவில் ஏது அம்பாள் கிடையாது. இந்த ஊர்ல இந்த இந்த எல்லைக்குள்ள காஞ்சி நகர எல்லைக்கு அம்பாள் கர்ப்பகிரகமே கிடையாது. ஏகாம்பரேஸ்வரர் சிவன், வரதராஜர் விஷ்ணு, காமாட்சி அம்பாள், இந்த மூணும் சேர்ந்து இந்த காஞ்சி கஷேத்திரம் எல்லாம் சேர்ந்து மொத்தம் காஞ்சி கஷேத்திரம். நான் சில புஸ்தகங்கள்ல பார்த்திருக்கேன். சில புஸ்தகங்கள்ல ஆச்சாரியர் காஞ்சி கஷேத்திரத்தை முக்தி கஷேத்திரம்னு இங்க வந்து சித்தி அடைஞ்சார் ஒரு புஸ்தகத்தில் பார்த்திருக்கேன். சுப்பிரமணிய சுவாமி இருக்கார், குமரகோஷ்டம் இருக்கார். குமரகோஷ்ட சுப்பிரமணிய சுவாமி கூட இருக்கார். எல்லா சுவாமிக்கும் முக்கியமான கஷேத்திரம் காஞ்சி கஷேத்திரம். ஒரு தீர்த்த.